தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊர்களில் செஞ்ச 3 காரியங்களை சொல்லட்டும், அப்படி சொன்னா ஊர் மக்கள் வாக்களிக்கட்டும்னு சொல்லி ஜனாதிபதியாக இருந்த ranil wickramasinghe சொல்லுகிறார். 3 காரியங்களை கூடவா தேசிய மக்கள் சக்தி செய்யவில்லை? சஜித் பிரேமதாசும் அப்ப தேர்தல் பிரச்சாரங்கள்ல ரொம்ப விறுவிறுப்பாக ஈடுபடுகிறார். கடைசி சில வாரங்கள்ல தான் மும்முரமா 2 பேரும் ஈடுபட்டிருக்காங்க. சஜித்தும் ரணிலுக்கும் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை குறித்து பார்க்கலாம். தேர்தல் பிரச்சாரங்கள் அடிக்கடி அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பாட்டலி சம்பிக்க ரணவக்க இப்பதான் திடீர்னு சொல்லி ஈஸ்டர் தாக்குதல் குறித்த பல்வேறுபட்ட விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வருகிறார். அவர் சொல்லுகிற கருத்துக்கள் குறித்து அவதானம் செலுத்துவோம். டான் பிரியசாதினுடைய கொலை தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பிரதான சந்தேக நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கிடையில அந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்படுறதுக்கு முதல்லேயே manoj என்கிற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கும் சட்டத்தரணி முதல்லே சொல்லிட்டார், அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும், இதுக்கு திசை காட்டி தான் காரணம் என்றெல்லாம் பல காரணங்களை அடுக்கி அடுக்கி சொல்லிக்கொண்டே போனார். இப்போ பிரதான சந்தேக நபரையும் கைது செய்திருக்காங்க. இந்த பின்னணியில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் குறித்தெல்லாம் விரிவாக நாங்கள் இந்த பதிவில் பார்க்க போறோம். முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe இப்பதான் தேர்தல் பிரச்சாரங்கள் அவரோட முகத்தையே பார்க்கிறோம். ரொம்ப நாளாக காணாமல் இருந்தார், இப்பதான் திடீர்னு வந்திருக்கிறாரு. அவருடைய சட்டத்தரணி கூட 25ஆம் தேதி வரை விடுமுறை என்று சொன்னால் இப்போது நாளைய தினம் 25ஆம் தேதி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe சொல்கிறாரு, இந்த திசை காட்டி அரசாங்கம் ஊர்களில் செஞ்ச ஒரு மூன்றே மூன்று விஷயங்களை சொல்லட்டும், மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அந்த கூட்டத்துல இருந்தவங்க சொல்றாங்க, அந்த குரங்கு பிரச்சனையை தீர்த்தார்களே அப்படின்னு சொல்லி விஷயத்தை சொல்றார். அப்போ அவர் அதையும் சேர்த்துக் கொள்கிறார், குரங்கு பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்கள்னு சொல்லி. ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த குரங்குகள் அது மாதிரி மயில் போன்ற இந்த சில விலங்குகளினுடைய கணக்கெடுப்பு ஒன்று நடந்தது. அது முக்கியமா கண்டியிலிருந்து தான் ranil wickramasinghe உரை நிகழ்த்துகிறார். கண்டியில் இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட காலமா ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த குரங்கு பிரச்சனை தான். இப்போ அந்த மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முதல் படி எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வாக்குகளையும் போய் இழந்து கொள்ள போகிறார் ranil wickramasinghe. அதை விட ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் சொன்னாராம், உள்ளூராட்சி சபைகள்ல தோல்வி அடைந்தா அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. சஜித் பிரேமதாஸ் சொல்றாரு, அப்படி நீங்க நிதி ஒதுக்கவில்லை என்றால் அந்த நிதியை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, நாங்கள் அந்த பிரதேச சபைகளை முன்னேற்றி காட்டுவோம் என்று சொல்லி சஜித் பிரேமதாஸ் குறிப்பிடுகிறார். ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு வேறு கருத்து சொல்றாரு, அதாவது இப்படி நிதி ஒதுக்க மாட்டோம்னு சொல்றாங்க, தோல்வி அடைகிறவர்கள் தானே அப்படி சொல்ல வேண்டும்.
வெற்றி பெற்றவர்கள் எங்களுடைய வெற்றியை இன்னும் பலப்படுத்துங்கன்னு தானே கேட்கணும்னு சொல்லி ranil wickramasinghe குறிப்பிடுகிறார். பொதுவாக அந்த ranil wickramasinghe முன்பு ஒரு 3 விஷயங்களை இப்போது கேட்கிறார். ஆனால் அப்போது அரசு ஊழியர்கள், அது மாதிரி ஆசிரியர் சங்கத்தினர் ஒரு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு தாருங்கள் என்று கேட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் செய்ய முற்பட்டார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி செயலகத்தினூடாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல், இப்ப நாங்க IMF-இனுடைய நிகழ்ச்சி நிரலின்படி செயற்படுகிறோம், அவங்களுடைய இணக்கப்பாட்டோடு தான் எதையும் செய்யணும், இப்ப செய்ய முடியாது, அந்த நிலையில் அரசாங்கம் இல்லை என்று சொல்லி மறுத்தவர் தான் ranil wickramasinghe. ஆனால் தற்போதைய அரசாங்கம் பாருங்க, IMF நிரலுக்குள் தான் அவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் சம்பள உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 33,000 அடிப்படை சம்பளம் 49,000 அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் கேள்வி கேட்பார்கள். இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிற போதாக 33,000 இருந்த சம்பளம் 49,000 அதிகரிக்கப்பட்டிருக்கு. அது ranil விக்ரமசிங்கவும் அதுக்கு முதல்ல இருந்த நல்லாட்சி சஜித்தினுடைய ஆட்சிகளிலும் கூட கொடுப்பனவுகள் தான் கொடுக்கப்பட்டது. அடிப்படை சம்பளம் கூடல. அடிப்படை சம்பளம் கூடினா ஓய்வூதியத்தோடு சேர்த்து கூட்ட வேண்டி இருக்கும், இன்னும் நிறைய நன்மைகள் கிடைத்து விடும்ன்றதால கொடுப்பனவுகளை கொடுத்து சமாளித்தார்கள். ஆனா இப்போ எத்தனையோ வருஷங்கள், 10 வருடங்களுக்கும் அதிகமான காலத்துக்கு பிறகுதான் இந்த அடிப்படை சம்பளம்ன்ற விஷயம் கூட்டப்படுது. ஆக IMF-இனுடைய நிரலுக்குள்ள இருந்து கொண்டு இந்த அரசாங்கம் சம்பளத்தையும் அதிகரித்திருக்கிறது, மக்களினுடைய நலனையும் அக்கறை செலுத்தி இருக்கிறது. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இந்த டான் பிரியசாத்தினுடைய கொலையோடு தொடர்புபட்ட பிரதான சந்தேக நபர் குறித்த விஷயங்களை பார்க்கறதுக்கு முதல்ல நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் பேச வேண்டும். இன்று ஒரு அவசரமான ஒரு கெசட் ஒன்று, வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களுக்கான வாகனங்கள், அது மாதிரி எரிபொருள் கொடுப்பனவு குறைக்கப்படுகிறதுன்னு சொல்லி 3 வாகனங்கள் இருந்தது அமைச்சர்களுக்கு, அது 2ஆக குறைக்கப்படுகிறது. அது மாதிரி எரிபொருள் வந்து 2250 லிட்டர்ல இருந்தது 900ஆக, 900 லிட்டர்ஸாக குறைக்கப்படுகிறது. இதனுடைய பின்னணியில் ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கிட்டத்தட்ட ஒரு 30,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு வீட்டில் அவரும் அவருடைய மனைவியும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. அதை விட நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கொடுத்திருக்காங்க. சிவில் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னாரு, தேங்காய் பறிக்கிறதுக்கும் அது மாதிரி நாய்களை குளிப்பாட்டுறதுக்கும் கூட இந்த பாதுகாப்பு அதிகாரிகளை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இப்போ இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தலோடு சேர்த்து முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகையும் குறைய போகிறது. அது எப்படி அமைச்சர்களினுடைய இந்த வரப்பிரசாதங்களை குறைக்கிற நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய வரப்பிரசாதம் குறையும் அப்படிங்கிறத பார்த்தா 1986ஆம் ஆண்டில் 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளுக்கான அந்த உரிம சட்டத்தின் பிரகாரம் தான் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதாவது அதுல குறிப்பிடுறாங்க, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அல்லது மறைந்த ஜனாதிபதிகளினுடைய பாரியார்களுக்கும் வந்து அமைச்சரவையில் இடம்பெறுகிற அமைச்சர்களுக்கு என்ன வாகனங்கள் கொடுப்பனவு கொடுக்கப்படுதோ, அது மாதிரி என்ன எரிபொருள் சலுகைகள் கொடுக்கப்படுதோ அதெல்லாமே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம் அந்த சட்ட மூலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த அடிப்படையில தான் இன்னுமே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்ப இந்த சட்ட மூலத்துல திருத்தங்களை கொண்டு வர தேவையில்லை. என்ன நடக்கும்? விசேட அறிவித்தலின்படி அமைச்சர்களினுடைய இந்த சலுகைகள் குறையும் போது தானா ஒட்டோவா முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளும் கூட குறைந்துவிடும். ஆக இந்த அரசாங்கம் ரெண்டு விஷயம் செய்றாங்க. ஒன்று, ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லி அவங்கள தியாகம் செய்து அவங்க முன்மாதிரியாக இருந்து கொண்டு மக்களினுடைய நலனுக்காக மக்களுக்காக சேவை செய்கிறார்கள். ஜனாதிபதி ஒரு விஷயம் சொன்னாரு, இதுவரையில வந்து இந்த நாட்டுல ஜனாதிபதியா இருந்தவங்க முன்பு பாராளுமன்ற உறுப்பினர்களாக 5 வருடங்களை பூர்த்தி செய்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கிடைக்கும். அந்த ஓய்வூதியத்தையும் எடுத்துட்டு ஜனாதிபதியா இருக்கிற நேரம் அந்த சம்பளத்தையும் எடுத்துக்கொண்டு இருந்தவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பம், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவர் அமைச்சரானதுக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளமும் கிடைக்குதாம், அமைச்சருக்கான சம்பளமும் கிடைக்குதாம். இதை எல்லாத்தையும் நிறுத்துறோம்னு சொல்லி முன்வந்து தங்களுக்கான சலுகைகளை குறைத்துக் கொள்கிற தலைவர்களை பார்க்கிறோம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு கட்டத்துல அவங்களுக்கு இருந்த அந்த ஆம்புலன்ஸ் மருத்துவர்கள் அந்த பிரிவையே ரத்து செய்து ஒரு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் மூலமா எத்தனையோ லட்சம் சேமித்தார்கள். இப்படி இந்த தலைவர்கள் சேமித்து மக்கள் நலனுக்காக அவர்கள் அர்ப்பணிப்பு செய்கிறாங்க. ஆனா முன்பு ரணிலினுடைய ஆட்சியிலும் சரி, அதுக்கு முதலில் இருந்த ஆட்சியிலும் சரி பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சந்தர்ப்பத்துல வந்து மே 9ஆம் தேதி அரசியல்வாதிகள் பலருடைய வீடுகள் தீக்கிரையானது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சம்பவத்தோடு அவங்க இழப்பீடு எடுத்துக்கொண்டாங்க. ஒருத்தர் 900 லட்சம் 900 lakhs இழப்பீடு எடுத்திருந்தார். அவர் ரொம்ப பிரபலமான ஒருவர், மருந்தெல்லாம் கூட கொண்டு வந்தார், ரொம்ப பிரபலமானவர். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் எடுத்தார்கள். கிட்டத்தட்ட 100 மில்லியனை விட அது அதிகம். இப்ப விசாரணை கூட நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நாட்டில் டொலரே இல்லை என்கிற ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட எரிபொருள் வாங்கவும் பணம் இல்லை, மக்கள் வரிசையில நின்று இறந்து போனார்கள். அப்ப 20 மாதங்கள்ல 23 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகள் இருந்த நாடு இது. ஆகவே இந்த மாதிரியான ஒரு நிலையில் இந்த திசை காட்டி அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்த மூன்றே மூன்று விஷயங்களை சொல்லுங்க, உள்ளூராட்சி சபையில நாங்க வாக்களிக்கிறோம் அப்படின்றத ஜனாதிபதி ranil wickramasinghe குறிப்பிட்டிருக்கிறார். ஆக மூன்று விஷயங்களை சொல்வது என்றால் நிச்சயமாக அது ஒரு பெரிய சவாலான ஒரு காரியமாகவே மக்களுக்கும் இருக்கும் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. சஜித் பிரேமதாசவுக்கும் ரணிலுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இப்போது வெற்றி பெறாவிட்டால் ஜனாதிபதி நிதி ஒதுக்க மாட்டார் என்றது. ஆனால் ஜனாதிபதி அவர் சொன்ன அந்த கருத்தை விளக்குறார். ஒரு இடத்துல ஜனாதிபதி சொல்றாரு, நான் சொன்ன கருத்து இதுதான் அப்படின்னு அவர் அதை விளக்கப்படுத்தி இருந்தார். அதாவது திசை காட்டி தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் கண்ணை மூடிக்கொண்டு கொடுக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த உள்ளூராட்சி சபைக்கு, பிரதேச சபைக்கோ மாநகர சபைக்கோ கண்ணை மூடிட்டு பணம் கொடுக்கலாம். ஆனால் வேறொரு கட்சி வெற்றி பெற்றால் ஒரு தடவைக்கு 10 தடவை சிந்திக்க வேண்டும்.
கடந்த கால வரலாறு அப்படி இருக்கிறது என்று சொல்லி புத்தளத்துல இன்றைய தினம் ஒரு உரை நிகழ்த்தி இருந்தார். அதுலேயும் சில விஷயங்களை ஞாபகப்படுத்துகிறார். தங்க மகனை மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஜனாதிபதியும் ஞாபகப்படுத்தி இருந்தார். தங்க மகனையும் ஞாபகப்படுத்தி கொண்டு மீண்டும் இந்த நாட்டில் வந்து இனவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடமில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் ஜனாதிபதி சொன்னார். அதோட இப்ப நிறைய பேர் டிவியில வந்து ஒரே 7 மணிக்கு அழுது கொண்டே இருக்கிறார்களாம். இவங்க எதுக்காக அழுகிறார்கள் அப்படின்னு பார்த்தால் அவங்க நினைக்கலையாம் இந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆக இப்போது தொடர்ச்சியாக அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ஆக அரசாங்கம் இப்படியே தொடர்ந்து செயற்பட்டால் இனி அவங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் கூட போய்விடலாம்னு சொல்லி ஜனாதிபதி சிரித்து கொண்டே அங்கு உரை நிகழ்த்தும் போது கருத்துக்களை முன்வைத்தார். இப்போ டான் பிரியசாத்தினுடைய கொலையோடு பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்படுறாரு. அதுக்கு முதல்ல மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் manoj, சட்டத்தரணி manoj ஒரு ஊடக சந்திப்பு நடத்தினார். அந்த ஊடக சந்திப்புல ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த கொலையை நிறைய பேர் கொண்டாடுகிறார்கள், சமூக ஊடகங்கள்ல ஹாஹா ரியாக்ஷன் போடுறாங்க. இது யாருன்னு அவங்களுடைய ப்ரொஃபைலை தேடி பார்த்தால் இவர்கள் திசை காட்டி கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது திட்ட தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிற விஷயம் ஒன்றை அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே இவருடைய கொலையோடு தொடர்பு பட்டிருப்பது இந்த அரசுதான், அரசுதான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டும்னு சொல்லி சொல்றாரு. அதோட கடந்த காலங்களில் ஊடகங்களுக்கும் தெரியும், பல விடயங்கள் தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம். நிறைய கொலைகள் தொடர்ந்து நடக்குது. அது மாதிரி பாதாள உலகம், போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக செய்திகளில் இடம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் ஒரு சமூக செயற்பாட்டாளர், எதிர் கருத்து கொண்ட ஒருவர், சிங்கள பௌத்த தேசியவாதம் பேசிய ஒருவரை இந்த மாதிரி பழி வாங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் குறிப்பிடுகிறார். ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு சம்பவம் நடக்கிறது. dan priyasad ஏப்ரல் 1ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு முன்பாக ஒரு கேக் வெட்டுறாரு. அந்த கேக் அவர் வெட்டுறதுக்கான காரணம், இந்த அரசாங்கம் பொய் சொன்னது, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி பொய் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியையும் ஒரு விதமாக கேலி செய்து அவர் அந்த கேக்கை வெட்டுகிறார். இந்த சம்பவம் தான் அதுக்கு பிரதானமான காரணம்ன்ற மாதிரி இருந்தது சட்டத்தரணி manoj சொன்ன விஷயங்களை பார்க்கும்போது. ஆகவே இதை கொண்டாடுகிறார்கள், இப்போது இந்த கொலையை கொண்டாடுகிறார்கள், ஆனால் நாங்கள் அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தில் இருந்தவர்கள் அல்ல என்று சொல்லி புகட்டுவையினுடைய மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் நேற்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நடத்தும் போது இன்றைய தினம் பாருங்க, பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 20ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவத்தோடு தொடர்பு பட்டு தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குன்னு போலீசார் சொல்றாங்க. துலான் மதுசங்க என்கிற ஒருவரை தான் கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். இந்த துலான் மதுசங்க அப்படிங்கிறவரு துபாயில இருக்கக்கூடிய கொலன்னாவ தனுஷ்க என்பவரோடு தொடர்பு கொண்டு, அதுக்கு பிறகு கொலன்னாவ தனுஷ்க அவர் மூலமாக கஞ்சிப்பான இம்ரானினுடைய தொடர்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த சம்பவம் நடக்கிறதுன்னு சொல்றாங்க. கடந்த 20ஆம் தேதி ஒரு முச்சக்கர வண்டி ஒன்றை தாக்கி இருக்கிறாராம் டான் பிரியசாத். இது தொடர்பா போலீஸ்ல கூட முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டதாம். டான் பிரியசாத்தினுடைய சகோதரர் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கொலையோடு தொடர்புபட்ட ஒரு முச்சக்கர வண்டி தான் அதுன்னு சொல்லி அந்த முச்சக்கர வண்டியை அவர் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தோடு பின்னி பிணைந்ததாகத்தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி இப்போது போலீசார் விசாரணைகளினுடைய ஆரம்ப கட்டங்கள்ல தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கடைசியா டான் பிரியசாத்தினுடைய கொலையையும் ஒரு அரசியலாக்க பார்க்கிறார்கள் என்பதுதான் தெரிகிறது. அவங்களுடைய கட்சியிலே உள்ளூராட்சி சபையில் பொகட்டுவையில் தேர்தலில் நிற்க இருந்த ஒரு வேட்பாளர் ஒருவர், அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய மரணத்துக்கு பிறகும் அவருடைய மரணத்தில் கூட அரசியல் செய்கிற ஒரு போக்கைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சம்பவத்தோடு இப்போது போலீசார் ஒரு தகவல் சொல்றாங்க. ஹெல்மெட் அணிந்து கொண்டு பைக்ல பயணம் செய்யாம வேறு நடைபாதைகள் வழியாக அல்லது கடைகளுக்குள்ள வங்கிகளுக்குள்ள நடக்கக்கூடியவர்களை அவதானத்தோடு பாருங்கள், இவர்கள் தொடர்பாக விசாரணைகளையும் வரக்கூடிய நாட்கள்ல மேற்கொள்வோம்னு சொல்லி போலீஸ் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. டான் பிரியசாத்தினுடைய மரணம் கொண்டாடுவதற்கான ஒன்றல்ல. ஆனால் அவர் இறந்திருக்க கூடாது என்பது அநேகரினுடைய ஒரு பிரார்த்தனை. ஏன்னா இறந்ததில் வருத்தப்படுகிறவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். இது என்ன வருத்தம் அப்படின்னா, அவர் இருந்திருக்க வேண்டும், அவர் செய்த குற்றங்களுக்கு அவர் தண்டனை பெற்றிருக்க வேண்டும். ஏகப்பட்ட வழக்குகள் இருந்தது அவருக்கு. அந்த வழக்குகள் ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்லலாம். இந்த வழக்குகளுக்கு அவருக்கு தண்டனை கிடைத்திருக்க வேண்டும். அதை விட முக்கியமாக இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சமூகத்தில் அவர் விதைத்த அந்த தீய சிந்தனைகள், எண்ணங்கள் தோல்வி அடைந்து, பட்டு தோல்வி அடைந்து அவர் கண் முன்னால நொறுங்கி போறதை வேதனையோடு அவர் பார்த்திருக்கிறதுக்கு அவர் இருந்திருக்க வேண்டும். மரணம்ன்றது வந்து இறைவனுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து யாருமே மரணத்தை யாரும் கொண்டாட முடியாது, யாரும் இறந்து போக வேண்டும் என்று சொல்லியும் யாரும் கேட்க முடியாது. அது இறைவனுடைய நாட்டப்படி நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அவர் இறந்ததில் இருக்கிற வருத்தம் இதுதான், அவர் தண்டனை பெற்றிருக்க வேண்டிய ஒரு குற்றவாளி என்பதுதான். இன்னைக்கு அவருடைய குடும்பம் வேதனைப்படுகிறார்கள். அது மாதிரி ஒரு சமூக செயற்பாட்டாளர் நூர் என்று சொல்லி ஒரு பெண் இப்போ சமூக ஊடகங்கள்ல கொதித்தெழுவதை பார்க்கிறோம். ஆனால் அவ்வளவு தூரம் கொதித்தெழ வேண்டிய தேவையில்லை. ஏன்னா முஸ்லீம் சமூகத்துல சில பேர் வந்து இதை கொண்டாடுகிறார்களாம் அப்படின்னு அவருக்கு கோபம் வந்திருக்கிறது. ஏன்னா அண்மையில் அவரை தேடி வந்து மன்னிப்பு கேட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த மன்னிப்பை நூறு ஏற்றுக்கொள்ளலாம், சமூகத்துல நிறைய பேர் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கிறது தெரியல. அவங்க ஏற்றுக்கொண்டால் அவர் அதை அமைதியாக வைத்துக் கொள்ளலாம், ஏனையவர்களுக்கு அறிவுரைகள் சொல்வதை தவிர்த்து கொண்டு. ஏனென்றால் சமூகத்துல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் நாம் அவருடைய மரணத்தை கொண்டாடுவது சரியல்ல. அதே மாதிரி அவர் மன்னிப்பு கேட்டு விட்டார் என்று சொல்லி அவருக்கு ஒரு தரச்சான்றிதழ் கொடுத்து அதையும் கொண்டாட வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. ஆக இப்போ இந்த சம்பவத்தோடு பாருங்க, dan priyasad கடந்த காலங்களில் 2014 கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறார். அங்க கடுமையான கருத்துக்களை முன்வைக்கிறார். 2014 அவர் சொன்ன ஒரு பயங்கரமான கருத்து, நீங்க இன்னைக்கு கூட டெய்லி மிரர், கொலம்போ டெலிகிராஃப் போன்ற செய்தித்தளங்களை தேடி பார்க்கலாம், அதை வந்து சொல்லவே முடியாது. 2017 ஒரு சம்பவம் செய்கிறார். கல்கிசையில ரோஹிங்கியா அகதிகள் வந்திருக்காங்க. அவர்களை வந்து ஐநா ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக வைத்திருந்தது, இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு. அந்த இடத்துல மதில் மேல் குதித்து அவர்களை கும்பலா போய் தாக்கின ஒரு சம்பவம் நடந்தது. இப்படியும் நடந்திருக்கிறது. அதை விட 2019 திகன சம்பவம் யாருமே மறக்க மாட்டார்கள். எத்தனையோ சகோதரர்களினுடைய பிரிவு வேதனை இன்னுமே இருக்கிறது. சில ஆசிரியர்கள் வழியில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்கள் மீது கல்லெறியப்பட்டது. சதகத்துல்லா மௌலவி போன்ற ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் வஃபாத்தானார்கள். இதையெல்லாம் யாரும் மறந்திருக்க முடியாது. மலட்டு குத்து, மலட்டு ஆடை, டாக்டர் ஷாஃபி, இதிலெல்லாம் பிரதானமான பங்கு இவருக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த திகன கலவரத்தோடும் கூட முக்கியமான பங்கு இவருக்கு இருக்கிறது. இவர் கொண்டிருந்த தேசிய கொள்கைகள் அல்லது அவர் கொண்டிருந்த தேசியவாதம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ஒரு சமூகத்துக்கு எதிராக அவர் எவ்வளவு இனவாத கருத்துக்களை கொண்டிருந்தார், அந்த சமூகம் எவ்வளவு அதனால பாதிக்கப்பட்டது என்பதை நாம் ஆழமாக பார்க்க வேண்டி இருக்கிறது. அது மாதிரி தான் அந்த மாவீரர் தின நினைவு நிகழ்வுகள் நடந்தபோது கூட பொரல்லையில் வைத்தும் கடுமையாக அவர் நடந்து கொண்டதை பார்த்திருந்தோம். dan priyasad போன்ற இந்த மாதிரி இனவாத செயற்பாடுகளோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சில ஊடகங்கள் இருக்கு, பாதாள உலகம் இருக்கிறது, போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இருக்கிறார்கள். ஏன் 2025 இந்த வருஷம் பிப்ரவரி மாதத்தில் அவர் துபாயிலிருந்து வரும்போது கைது செய்யப்படுகிறார். என்ன காரணம் தெரியுமா? போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்ட ஒருத்தரை கைது செய்யாதீங்கன்னு இடையூறு விளைவித்து போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்த ஒரு சம்பவத்தோடு தான் கைது செய்யப்படுறார். ஆனா சட்டத்தரணி manoj சொல்றாரு, அவர் பாதாள உலகத்தோடு சம்பந்தப்படாதவர், போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்படாதவர்னு சொல்லி அவருக்கு ஒரு தரச்சான்றிதழ் கூட கொடுத்திருந்தார். ஆனால் 2025 பிப்ரவரியில் அவர் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக தேடி பார்க்கலாம். 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டில் மக்கள் தோற்கடித்தது ஒரு அரசியல் முகாமை மாத்திரமல்ல, அதோடு இணைந்து செயற்பட்ட ஒரு பெரிய ஒரு வலை பின்னலை தான். அதுல இனவாதம், பாதாளம், போதைப் பொருள்னு இது எல்லாத்தோடையும் சேர்ந்து பின்னி பிணைந்திருந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தையே இந்த மக்கள் தோற்கடித்தார்கள். ஒரு தடவை இல்லை, 6 மாதத்துக்குள்ள 2 தடவை தோற்கடித்திருக்கிறார்கள். ranil wickramasinghe முன்னாள் ஜனாதிபதி கேட்கிறார், இந்த அரசாங்கம் இந்த 6 மாதத்துக்குள் ஊருக்கு செஞ்ச மூன்றே மூன்று காரணங்களை சொல்லட்டும், நாம் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.